ஸ்ரீ துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி தாயே சரணம். நல்லன எல்லாம் தரும் நவராத்திரியில் தொடர்ந்து பல நல்ல செய்திகளை ஒரு புதிய கோணத்தில் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் நமது கணேஷ் சசிகலா யூடியூப் சேனலுக்காக. தொடர்ந்து இந்த பதிவை கண்டும் கேட்டும் ரசித்து வரும் ஆன்மீக பக்தர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நமது சிந்தனையில் நவராத்திரி திருவிழா என்றாலே கொலுவில் வீற்றிருக்கும் முப்பெரும் தேவியருக்கு நாம் பல துதி பாடல்களை தினமும் மாலை வேளையில் பாராயணம் செய்வோம். அந்த வகையில் முன்னிலையில் இருப்பது அபிராமி அந்தாதியும் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமமும். லலிதா சகஸ்ரநாமம் ஏன் படிக்க வேண்டும், அதனுடைய வரலாறு என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன என்பதை பற்றி இந்த நவராத்திரி திருவிழாவில் இந்த பதிவில் சிந்திக்க இருக்கின்றோம். லலிதா சகஸ்ரநாமத்திற்கு எழுதப்பட்ட பாஷ்யங்களுள் தலைச்சிறந்ததாக விளங்குவது ஸ்ரீ பாசூரானந்தநாதர் என்ற பாஸ்கரராயர் எழுதியதுதான். பெரும்பாலுமே அதை பின்பற்றிதான் நம்ம பல லலிதா சகஸ்ரநாம பாஷ்யங்கள் வந்து பின்னாடி வந்திருக்குது. அதை எழுதிய பாஸ்கர ராயர் எந்த காலத்தை சேர்ந்தவர் அப்படின்னா கிபி ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறிலிருந்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஐந்து வரைக்கும் வாழ்ந்தவர். அந்த ஊர் இன்றைக்கும் பாஸ்கர ராஜபுரம் என்று அழைக்கப்படுகின்றது. ஆனா அவர் பிறந்த இடம் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலம். தஞ்சை அரசரினுடைய நன்மதிப்பை பெற்று அவர் நம்மளுடைய தென்னகத்தினுடைய காவிரி கரையில் வந்து திருவாலங்காட்டுக்கு அருகில் இருக்கின்ற ஊரில் வாழ்ந்து வந்தார். அவருடைய குருநாதர் கங்காதர வாஷ், அவரும் திருவாலங்காட்டுல வாழ்ந்தவர். இப்படியாக அவரிடம் அவர் உபாசனைகளை பெற்று மிகச்சிறந்த தேவி பாஷ்யத்தை எழுதுவதற்கு திருவருள் பெற்றவராக திகழ்ந்தார். கடவுள்கிட்ட நம்மளுடைய வேண்டுதல்கள் என்னென்னவோ அதை அவரவர் தகுதிக்கு அவரவருடைய அறிவுக்கு ஏற்ப கேட்கலாம். கடவுள் வந்து உன்கிட்ட என்ன வேணும் அப்படின்னு கேட்டா எனக்கு தனத்தை கொடு, தானியத்தை கொடு, செல்வ செல்வத்தை கொடு, கல்வியை கொடு, புகழை கொடு, பெயரை கொடு, நீள் ஆயுளை கொடு, நிறை செல்வத்தை கொடு அப்படின்னு கேட்போம். இது எல்லாரும் கேட்க வேண்டியதுதான். ஆனா இதெல்லாம் வேண்டாம், எனக்கு முக்தி பேற்றை மட்டும் கொடு என்று கேட்கின்ற நிலையிலேயே ஒரு பக்தன் இருக்க வேண்டும் என்று நம்மளுடைய சமய நூல்களும் நம்மளுடைய வரலாற்று புராண செய்திகளும் இறுதியாக கூறுகின்றது. இப்ப கேள்வி என்னன்னா, கடவுள் நம்ம கிட்ட வந்தா நம்ம முதல்ல நம்மளுடைய அன்றாட வாழ்வியல் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு தீர்வினையும் வரத்தையும் எனக்கு தா என்று கேட்போமா, அல்லது எனக்கு இது எல்லா பந்தங்களும் வேண்டாம், சொந்தங்களும் வேண்டாம், எனக்கு முக்தி பேரை கொடு என்று கேட்போமா? இதுதான் இப்பொழுது கேள்வி. சாதாரண மனிதர்களாகிய நாம் முதலில் நம்மளுடைய கட்டுக்களை அவிழ்த்து எறியக்கூடிய மனநிலைக்கு வர வேண்டும் என்றால் முதலில் அதற்கான மனோதிடத்தை பெற வேண்டும். அந்த மனோதிடம் எங்கிருந்து வரும் என்றால் இந்த மாதிரியான ஆன்மீக இறை அன்பர்களால கொடுக்கப்படுகின்ற பலவித நல்ல செய்திகளையும் புராண கதைகளையும் சாட்சியாக இருக்கின்ற நூல்களையும் நாம் படித்து படித்து கேட்டு கேட்டு பிறகு நம்மளுடைய மனதை தெளிவாக வைத்துக்கொண்டு கடவுளிடம் முக்தி பேற்றை கேட்க வேண்டும். சரி, இப்ப ஏன் நான் அதை சொன்னேன் அப்படின்னா, இந்த ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் வந்து நாம பாராயணம் செய்யும் பொழுது அதனுடைய அர்த்தத்தை நாம தெரிஞ்சுக்கிறது கிடையாது, தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. நாம கட்டாயம் தெரிந்து கொண்டுதான் பாராயணம் செய்ய வேண்டும் என்று தேவி உபாசனையில் கூறவும் இல்லை. ஆனா நாம என்ன அம்பிகை கிட்ட கேட்கிறோம், அந்த லலிதா சகஸ்ரநாமத்துல நாம என்ன விஷயத்தை எல்லாம் நாம அன்னை முன்னாடி அர்த்தம் தெரிந்து கொள்ளாமலே சொல்கின்றோம் என்று கொள்வதற்காகத்தான் இந்த சிறு செய்தியை கூறுகின்றேன். அதாவது ஸ்ரீ வித்யா உபாசகர்கள் என்று இருக்கின்றார்கள் சாக்த வழிபாட்டிலே என்று முந்தைய பதிவில் பார்த்தோம். இந்த சாக்த வழிபாட்டை முன்னே நிறுத்துகின்ற ஸ்ரீவித்யா உபாசகர்கள் வேதாந்தம் கூறும் உண்மைகளை எளிதில் அனுபவத்திற்கு கொண்டு வருவதற்கு வழிகாட்டுகின்ற ஸ்ரீ வித்தையை நன்றாக அறிந்தவர்கள். இந்த ஸ்ரீ வித்தை என்பது என்ன அப்படின்னா, மந்திரமும் எந்திரமும் தந்திரமும் ஸ்ரீ வித்தையில் அடக்கம். அம்பாளை போற்றி வழிபடக்கூடிய பல துதி நூல்களில் முதலிடம் வகிப்பது லலிதா சஹஸ்ரநாமம் என்று முன்பே நாம் அறிந்தோம். அதை உபதேசித்தவர் ஹயக்ரீவர், உபதேசம் பெற்றவர் அகஸ்திய முனிவர் என்பதையும் நாம் அறிவோம். உபதேசம் செய்தவரும் சாதாரணமானவர் அல்ல, உபதேசம் பெற்றவரும் மிகவும் சாதாரண மனிதர் அல்ல. பிரம்மதேவரிடமிருந்து அசுரன் ஒருவன் வேதங்களை கவர்ந்து கொண்டு போன பொழுது மகாவிஷ்ணு ஹயக்ரீவர், அதாவது குதிரை முகம் கொண்டவராக வந்து அசுரனை கொன்று வேதங்களை மீட்டெடுத்தார் என்பதுதான் நமது புராணங்கள் சொல்கின்ற செய்தி. ஞானத்தின் வடிவமே ஹயக்ரீவராக இருக்கின்றார். நம்ம வீட்டில் குழந்தைங்க நல்லா படிக்கணும் அப்படின்னா ஹயக்ரீவரை துதித்து அவருக்காக நெய்யில் தீபமிட்டு ஏற்றி பிரார்த்தனை செய்து கொண்டால் குழந்தைகளினுடைய கல்வியுடைய கல்வி சிறக்கும் என்று காலம் காலமாக கடைபிடித்து வரப்படுகின்ற ஒரு நம்பிக்கை. அப்படிப்பட்ட ஹயக்ரீவரால் தான் நமக்கு லலிதா சகஸ்ரநாமம் கிடைக்கப்பெற்றது. லலிதா சகஸ்ரநாமத்தை உபதேசிப்பவர் வாழ்க்கையில் எல்லா சுகங்களையும் வளங்களையும் கல்வியின் மூலமாக பெறுகின்றார்கள் என்பதே மிகச்சிறந்த உண்மை. உபதேசம் பெற்ற அகத்தியரோ உபதேசித்த ஹயக்ரீவரோ பெருமைக்கோ சிறப்பிற்கோ குறைந்தவர்கள் அல்ல. அளவில் அடங்காதது அவர்களுடைய பெருமை. அதில் ஒன்றை மட்டும் இங்கே பார்க்கலாம். சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நடந்த பொழுது மகாவிஷ்ணு, பிரம்மா, இந்திரன் முதலான தேவர்கள் அனைவரும் அங்கே கூடினார்கள். அதன் காரணமாக வடகோடு தாழ்ந்து தென்கோடு உயர்ந்தது. அப்போது சிவபெருமான் அகத்தியரை தென் திசைக்கு அனுப்பி பூமி சமநிலை அடைய வேண்டும் என்பதற்காக அகத்தியரிடம் வேண்டுகோள் வைக்கின்றார். இந்த கதை அனைவருக்குமே தெரிந்ததுதான். ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதியாக சிவபெருமான் முதல் தேவர்கள் வரை அனைவரும் ஒரு பக்கம் இருக்க அகஸ்தியர் மட்டும் தென் திசைக்கு சென்று அதனை சமன்படுத்தினார் என்பது எத்துணை சிறப்பு வாய்ந்த, நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாத அதிசயமாக இருக்கின்றது. அதனால் பூமி சமநிலையானது என்றால் என்ன பொருள் என்பதைத்தான் நாம் இங்கே உற்று நோக்க வேண்டும். அந்த பக்கம் இருந்த அவ்வளவு பேருக்கும் சமமானவராக அகஸ்தியர் இந்த பக்கத்தில் இருந்தார் என்பது என்பதுதானே அதனுடைய உண்மையான தாத்பரியம். அதாவது அனைத்து தெய்வங்களுக்கும் சமமானவராக அகத்தியர் இருக்கின்றார். அகத்தியரை வழிபட்டால் அத்துணை தெய்வங்களையும் முப்பத்து கோடி தேவர்களையும் நாம் வணங்கியதாக உட்பொருள் இருக்கின்றது என்ற அர்த்தமும் அதில் இருக்கின்றது. அப்படிப்பட்ட மகாபுருஷர் லலிதா சஹஸ்ரநாமத்தை உபதேசம் பெற்றிருக்கின்றார் ஸ்ரீ ஹயக்ரீவர் பெருமானிடமிருந்து. ஞானத்தின் வடிவமேயான ஹயக்ரீவர் உபதேசிக்க அதை அதை அனைத்து தெய்வங்களுக்கும் சமமான அகஸ்தியர் கேட்டிருக்கின்றார் என்றால் ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமம் எந்த அளவுக்கு உயர்ந்ததாக மேன்மையானதாக இருக்க வேண்டும் என்று நம்மளுடைய மனித அறிவு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நவராத்திரி திருவிழாவின் போது லலிதா சஹஸ்ரநாமத்தை மட்டுமே பாராயணம் செய்து பல கோடி நன்மைகளையும் பல சுகங்களையும் பெற்றோர் நம்மளுடைய முன்னோர்கள். பதினெட்டு புராணங்களில் ஒன்றாகிய பிரம்மாண்ட புராணத்தில் தான் லலிதோபாகியானம். பதினெட்டு புராணங்களில் ஒன்றாகிய பிரம்மாண்ட புராணத்தில் தான் லலிதா தேவியினுடைய திரு அவதாரமும் சரிதமும் கூறப்பட்டு இருக்கின்றது. அதனுடைய ஒரு பகுதியாக அன்னை பராசக்தியினுடைய ஆயிரம் திருநாமங்களை கூறுவதே இந்த லலிதா சஹஸ்ரநாமம். எப்படி விஷ்ணு சஹஸ்ரநாமம் என்பது அந்த பெருமாளினுடைய ஆயிரம் நாமாவளிகளை கூறுவது போல அமைந்ததோ அப்படித்தான் அம்பிகைக்கும் அவளுடைய ஆயிரம் திருநாமங்களை கூறும் விதமானதாக மகோன்னதமானதாக இந்த ஸ்தோத்திரம் இருக்கின்றது. ஹயக்ரீவர் என்ற மகரிஷி விஷ்ணு அவதாரமாக கூறப்படுவது நாம் அனைவரும் அறிந்த அகஸ்திய மகரிஷிக்கு உபதேசம் செய்வதாக எண்பத்தி மூன்று ஸ்லோகங்கள் அடங்கிய இந்த நூல் அமைக்கப்பட்டுள்ளது. அகஸ்தியரும் அவரது மனைவி லோபமுத்திரையும் சக்தி வழிபாட்டு நெறிகளை உருவாக்கிய குருமார்களில் முதன்மையாக வைத்து போற்றப்படுகின்றார்கள். அதனாலதான் கோவில்கள்ல பார்த்தோம்னா அகத்தியர் சிலை இருக்கிற இடத்துல எல்லாம் லோபமுத்ராவுக்கும் சிலை இருக்கும். அந்த இடத்தில் ஹயக்ரீவர் இதை உபதேசிக்கும் பொழுது அகத்தியரை எப்படி அழைப்பார் என்றால், லோபமுத்திரையின் கணவராகிய அகஸ்திய பெருமானே நாம் கூறுவதை கேளும் என்றுதான் அதை ஆரம்பிப்பார். அப்படிப்பட்ட லலிதா சஹஸ்ரநாமத்தை நாம் தினந்தோறும் பாராயணம் செய்ய முடியாவிட்டாலும் செவ்வாய் வெள்ளி பௌர்ணமி போன்ற நாட்களிலும் நவராத்திரி திருநாட்களிலும் தொடர்ந்து லலிதா சஹஸ்ரநாமத்தை படிப்பதினால் நாம் எல்லா சௌபாகியங்களையும் பெற்று வாழ்வில் மென்மேலும் சிறந்து இந்த பூ உலகில் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக அமைத்துக் கொள்ளலாம் என்பது திண்ணம்.
ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமம் அம்பிகையினுடைய பிரீத்திக்காக எப்பொழுதும் இதை பாராயணம் செய்ய வேண்டும் என்ற நோக்கிலேயே ஹயக்ரீவரால் தரப்பட்டது. இந்த சஹஸ்ரநாமத்தால் ஸ்ரீ சக்கரத்தில் வில்வ பத்திரத்தாலோ தாமரை பூவாலோ துளசி புஷ்ப மஞ்சரியாலோ அர்ச்சனை செய்தால் அன்னை தேவி நமக்கு உடனே அருள் புரிவாள். ஸ்ரீ சக்கரத்தை பூஜித்து பஞ்ச சதாட்சரி மந்திரத்தை ஜபித்து தினந்தோறும் இதை பாராயணம் செய்ய வேண்டும் என்று வேதம் கூறுகின்றது. பூஜையும் ஜபமும் என்னால செய்ய முடியாது, எனக்கு செய்ய சக்தி இல்லை என்பவர்களுக்கு லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்தால் மட்டுமே போதும் என்று அம்பிகை வழிபாட்டிலேயே இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. மற்ற சோஸ்திரங்களை சொல்வதால் சிறந்த பயன் உண்டு என்பதில் ஐயமில்லை. ஆனால் லலிதா சகஸ்ரநாம பாராயணத்தில் கிடைக்கும் பயனையும் நாம் அறிந்தோமேயானால், அனுபவித்தோமேயானால் லலிதா சகஸ்ரநாமத்தை கண்டிப்பாக ஒரு நாளும் பாராயணம் செய்யாமல் நம்மால் இருக்கவே முடியாது என்பதே திண்ணம். ஸ்ரீ லலிதா தேவி பக்தர்களினுடைய நன்மைக்காக அவளை சுற்றி இருக்கின்ற வாக்கு தேவதைகளை அழித்து, நீங்கள் என் கட்டளைப்படி என் தத்துவம் விளங்க என்னுடைய சகஸ்ரநாமத்தை செய்யுங்கள், அதை கொண்டு என் பக்தர்கள் என்னை துதிப்பதால் எனக்கு பரம பிரீத்தி ஏற்பட போகின்றது என்று கூறியார். இங்கனம் கட்டளையிடப்பட்ட வாக்கு தேவதைகள் ரகசிய நாம சாகஸ்ரம் என்ற பிரசித்தி பெற்ற இச்சிறந்த ஸ்தோத்திரத்தை கூறினார்கள். லலிதா சகஸ்ர நாமத்திற்கு இப்படியாக ஒரு நாமமும் உண்டு. எல்லா தேவதைகளும் சூழ லலிதா தேவி கொலு இருக்கையில் வாக்கு தேவதைகள் இந்த ஸ்தோத்திரத்தால் தேவியை துதித்தனர் அந்த காலத்தில். அப்பொழுது தேவியானவள் தேவதைகள் அனைவரையும் நோக்கி, என் கட்டளையாலே இந்த ஒப்புயர்வற்ற ஸ்தோத்திரத்தை வாக்கு தேவதைகள் செய்துள்ளார்கள். இதை நீங்கள் எப்பொழுதும் என்னுடைய பிரீத்தியினுடைய வளர்ச்சிக்காக படிப்பதுடன் என் பக்தர்களிடமும் பரவும்படி செய்யுங்கள். பூஜையும் ஜபமும் செய்தாலும் செய்யாவிட்டாலும் இந்த சகஸ்ரநாமத்தை எனது பிரீத்திக்காக அன்புக்காக எப்பொழுதும் பாராயணம் செய்ய வேண்டும் என்று ஆசி கூறினார். ஆகையால் ஒவ்வொரு அம்பிகையினுடைய பக்தர்களாலும் லலிதா சகஸ்ரநாமம் கண்டிப்பாக படிக்கப்பட வேண்டிய ஒரு வேத நூலாக இருக்கின்றது. லலிதா சகஸ்ரநாமத்தை படித்து தினமும் பாராயணம் செய்து அன்னையினுடைய திருவருளை பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கிலேயே இந்த பதிவினை நான் ஓரளவுக்கு எனக்கு தெரிந்த செய்திகளை வைத்து பதிவு செய்திருக்கின்றேன். மேலும் இது போன்ற பல நல்ல தகவல்களை கணேஷ் சசிகலா யூடியூப் சேனலுக்காக ஆன்மீக பக்தர்களுக்கு அளிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எவ்வுயிரும் இன்புற்றிருக்க என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து இந்த பதிவினை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.